நாடாளுமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து அனைத்து மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்டு பெறலாம். தீபா, கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து முதல் கட்டமாக இந்தியா முழுவதும் 7 கட்டமாகவும் தமிழகத்தில் முதல் கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகள் தொடர்பாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுடைய தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் சற்று முன்பாக தொடங்கியது. இந்த ஆலோசனைகள் குறிப்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழகத்தை சார்ந்த தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு, டிஜிபி சங்கர் ஜிவால், உள்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட முக்கிய அரசு அதிகாரிகளும் தேர்தல் அதிகாரிகளும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இது குறிப்பாக தேர்தல் முன்னேற்பாடுகள் தொடர்பாகவும் வாக்குப்பதிவின் போது மேற்கொள்ளப்பட வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டது. வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களுக்கு மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள், பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடி மையங்களில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பலப்படுத்துவது உள்ளிட்ட அம்சங்கள் குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய அம்சங்களாக விவாதிக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் படையினர் எந்த மாதிரியான சோதனைகள் மேற்கொள்கின்றனர், எந்த இடங்களில் அதிகமாக பறக்கும் படையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும், எந்த இடங்களில் அதிகமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் போடப்பட வேண்டும் என்பது குறித்தெல்லாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பாக விவாதிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக பதற்றமாகவும் மிகவும் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் துணை ராணுவ படை எந்த அளவிற்கு போடப்பட வேண்டும், அமைதியாக அந்த தேர்தல் நடைபெறுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.